தாலியை இறக்கி வச்சுட்டு போன்னு சொல்றீங்க, இது நல்லாவா இருக்கு? அதுக்காக நேத்துக்கு வரைக்கும் இந்த ஊர்ல வீடு வீடா பிச்சை எடுத்துட்டு இருந்தவ ஆத்தா உயிரை காப்பாத்துறதுக்காக தாலி கட்டினா இந்த வீட்டு மருமகளாயிருவாளா?
இத பாருங்க, ஒரு சொல்லு தாங்க மாட்டாம 25 வருஷமா கட்டுன புருஷனை பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனா எனக்கு இருக்கிற வைராக்கியம் என் மகனுக்கும் இருக்கும்ல. அவன் எடுக்கிற எந்த முடிவுக்கும் நான் கட்டுப்படுவேன். அவன் தாலி கட்டின பொண்ண இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிறவங்க எனக்கு உறவுக்காரங்களா இருக்கலாம். வேண்டான்னு சொல்றவங்க உறவை முறிச்சுக்கிட்டு போலாம்.
அக்கா, நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம்.
எங்க என் மருமக?
அத்தா, நீ சொல்ல அத்தா, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக கட்டின இந்த தாலிய கடமை முடிஞ்சிருச்சுன்னு கலட்டி வச்சிருட்டுமா? இல்ல இந்த ஊர்ல கேவலமா பேசினவங்க வாய அடைக்கிறதுக்காக நான் இந்த தாலிய சுமக்கட்டுமா? சொல்லு அத்தா, நீ சொல்லு.
ஒரு பொண்ணு கழுத்துல ஏறின தாலியை இறங்க கூடாதுன்னு வேண்டிக்கிட்ட அது அந்த பொண்ணை சுமக்கிற மண்ணுக்கு பெருமை. ஏறின தலையை எப்படி இறக்கி வைக்கிறதுன்னு வேண்டிக்கிட்டா அது அந்த மண்ணையே சுமக்கிற அம்மனுக்கே அவமானமுடி.
ஆத்தா பசிக்குது, கஞ்சி ஊத்துங்கன்னு பிச்சை கேட்ட இந்த வாயால எப்படி அத்தா நான் உங்களை அத்தைன்னு சொத்து கொண்டாடுவேன்?
சொத்து சுகத்துல வேணும்னா நீ ஒண்ணும் இல்லாதவளா இருக்கலாம். ஆனா யாருடைய ஆதரவுமே இல்லாம இந்த வயசு வரைக்கும் நீ கற்போட வாழ்ந்துகிட்டு இருக்கியே, அது ஒன்ன போதண்டி நீ என் மருமகன்னு சொல்லிக்கிறதுக்கு. உண்மையிலேயே உன் கற்பு மேல உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நான் கட்டி இருக்கிற அந்த ரெண்டு கவுத்துல தாலி பாக்கி கவுத்து அவுத்து ஆத்துல விட்டுட்டு வந்து வண்டியில ஏறடி.
பெரிய வீட்டுல திடீர்னு கல்யாணம் நடந்தனால யாருக்கும் சொல்ல முடியல. மத்தியானம் விருந்து காட்ட ஏற்பாடு பண்ணிருக்காங்க, எல்லாரும் வந்துருங்க.
பாத்து தள்ளுடி, நீ பாட்டுக்கு என்னையும் தள்ளி விட்டுற போல இருக்கு.
எனக்கு இருக்குச்சி, கதவை சாத்திக்கடி, வெள்ளையம்மா உள்ள முளைஞ்சிர போறா.
இந்த தாம்பத்திய சுகத்தை எதிர்பார்த்து தான் நீ தாலி ஏத்துக்கிட்டியா?
நான் ஏன் இது வரைக்கும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, எந்த பொண்ணையும் தொடலன்னா அதுக்குள்ள ஒரு கதை இருக்கு. தாத்தா,
வழக்கம் போல மாதா கோயில்ல 1 ரூபா உண்டியல் போட்டு வந்துடுறா.
அப்பா ஏசுநாதரே, தினம் தான் இந்த உண்டியல உனக்கு காசு போடுறேன். அதனால இன்னைக்கு மட்டும் பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா எனக்கு. ஓகே? பாத்துருவோம் யாருக்கு. எங்க காணா? பாரா. ஏய் ஏய் இல்ல, யார ஏமாத்த பாக்குற? புடி புடி புடி.
டீச்சர், அவர் உங்ககிட்ட ஆசீர்வாதம் கேக்குறாரு, கொடுங்க கொடுங்க. எங்க டீச்சர் அவங்கள பார்த்து வெட்கப்படுறாங்க.
ஏய், 1 ரூபா உண்டியல் போட்டதுக்கு எவ்வளவு நேரமா?
வந்துட்டேன்.
ஏய், அறிவு கெட்ட முண்டம், தக்காளி பழத்தை எப்படியா கொட்டுவாங்க? எனக்கு தெரியுமே, நீ குழாய் போடும் போதே என்ன பண்ணுவேன்னு தெரியும். எல்லாம் அள்ளி போட்டு மூட்டை கட்டுறான்.
இவர் எங்கேயும் ஆசீர்வாதம் கேக்குறாரு.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை.
போங்க, எனக்கு வெட்கமா இருக்கு.
அடையாம நீ வேற.
சிவ சிவா.
அப்பா, ஒரு வழியா பஸ் வந்துருச்சு. ஆனா இதுல நம்பால் வருதான்னு தெரியலையே. முருகா, நம்பால் வரணும். முருகா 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 முருகா. ஆஹா, வந்துருச்சு முருகா. Thanks முருகா.
இந்த பஸ் ஓடிட்டு போங்களா? ஹலோ, ஓரியோ
இந்தாப்பா பாக்கி 5 ரூபா.
சாப்பிடு
சார்.
தம்பி, கொஞ்சம் இந்த பக்கம் மாறி உட்கார்.
யோ, நானும் ஆம்பளைதாயா. இன்னும் 4 வருஷம் போச்சுன்னா எனக்கும் பெருசு பெருசா மீசு முளைக்கும். என்ன போய் அங்க உட்கார சொல்றிய?
தம்பி
சும்மா மேன்.
இந்தா, இப்ப போய் உட்கார் போ.
இத வச்சு 4 பங்களா வாங்க முடியும். இப்பெல்லாம் பசங்க இத வச்சுதான் பட்டமே விடுறாங்க. இந்தாயா, நீயே வச்சுக்கோ.
என்னங்க, என் பேரு துரைசாமி. ஐயோ போகாதீங்க, நிறைய பேசணுங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில எந்த பொண்ணையும் தலை நிமிர்ந்து பார்த்தது கிடையாதுங்க. உங்களை முத முதல்ல மாதா கோயில பார்த்தப்ப அந்த மாதாவே என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுதுங்க. அந்த மாதா தான் உங்களுக்கு எனக்கு கனெக்ஷன் ஏற்படுறதுக்காக கையில இருந்த காசை தவற விட்டு உங்க காலேஜ்ல விழ வச்சது. அப்பவே என் பாதி மனசை பறி கொடுத்துட்டேன். மிச்சம் இந்த மீதி மனசையும் சந்தையில தக்காளி அள்ளிட்டு இருக்கப்ப நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க. இதை பாருங்க, எம்டியா இருக்கு. இப்ப என்னை பத்தி முழுசா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க எல்லாம் மறந்துருவீங்க.
ஓ பெருசு, கலப்பு தீர்ற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு பாடு போய்.
இந்தாரா,
சித்திர மாசத்து கத்திரி வை.
சித்திரை மாசமாவது கத்திரிக்காயாவது வீடு வந்துருச்சு, இறங்குடா.
பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஹலோ,
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
தம்பி நெஞ்சில ஏதோ செலாவரசு போடுற மாதிரி இருக்கு.
கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தேவனருளால் ரட்சிக்கப்படுகிறான். பிரியமுள்ள கர்த்தாவே, நாங்கள் என்றென்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு கட்டுப்பட்டு உம்முடைய வசனங்களை கேட்டு கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிறவர்களாக நடக்கிறபடியால் உம்முடைய கிருபையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தந்தருள வேண்டும். மரணத்தின் வாசலிலே நின்றாலும் சாத்தானின் பிடியிலிருந்து எங்களை காப்பீர். நீரே எங்களுடைய மேய்ப்பரும் மீட்பருமாக இருக்கிறீர்.
வள்ளிமலை முருகனுக்கு, அந்த வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
கார்த்திகேயனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சிங்கார வேலனுக்கு.
அரோகரா.